குதிகால் வீக்கத்தை இரண்டே நாளில் குறைக்கும் வெல்லம் எப்படி பயன்படுத்தணும்? பாதம் மற்றும் கணுக்கால் வீக்கத்தால் பெரும்பாலும் கருவுற்ற பெண்கள் அவஸ்தைப்படுறாங்க. பிரெக்னன்சி டைம்ல ஏற்படக்கூடிய அதிகப்படியான உடம்பு எடை, நீண்ட நேரம் நின்றுக்கிட்டே இருக்குது, அதிக தூரம் பயணிக்கிறது, மாதவிடாய், பொட்டாசியம் பற்றாக்குறை, நீர்த்தேக்கம், சின்ன காயங்கள், இதால இந்த ப்ராப்ளம் வருது. இது சில வீட்டு முறைகளை வச்சு குறைக்கலாங்க. Lemon juice, essential oil massage, Epsom உப்பு, பொட்டாசியம் அதிகமான உணவுகள், இதெல்லாமே பாதத்தில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைக்குது. விளைவுகள்: தலைவலி, அதிகமான இரத்த அழுத்தம், அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறது, வெளிரிய சருமம், கண்கள், இந்த மாதிரியான விளைவுகள் வருது. ஸோ சில வீட்டு முறைகளை வச்சு இந்த வீக்கத்தை நம்ம குறைக்கலாம். இதுக்காக டெய்லியும் மருந்து சாப்பிட்றவங்களும் ஆயிரக்கணக்கில் செலவு செய்கிறவங்க கூட இருக்காங்க. அதெல்லாம் இனி தேவையே இல்லைங்க. இங்கே சொல்லக்கூடிய வீட்டு பொருட்களை வச்சு இதை சரி பண்ணலாம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய்க்கு தண்ணியை உறிஞ்சிக்கக்கூடிய சக்தி அதிகமான அளவு இருக்கு. ஸோ வெள்ளரிக்காய் துண்டை காலில் வச்சு கட்டி பேண்டேஜ் மாதிரி போட்டுக்கோங்க. ஹாஃப் அன் ஹவர் இப்படி வச்சுருந்தீங்கனாலே போதும், வீக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணியை முழுக்க உறிஞ்சிட்டு வீக்கமும் குறைய ஆரம்பிக்கும். கடுகு எண்ணெய். கடுகு எண்ணெயை ஹீட் பண்ணியோ இல்லை அப்படியே வச்சு பாதத்தை மசாஜ் பண்ணிங்கன்னா வீக்கம் வலி போயிடும், உடனடி நிவாரணம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக குளிர்காலத்தில் பாதத்தில் கடுகு எண்ணெயை நல்லா தேய்ச்சிங்கன்னா உடம்பு வெப்பநிலை கூடும், குளிரால் உண்டாகக்கூடிய வீக்கம் குறையும், ஜலதோஷம் பிடிக்காமலும் இருக்கும். எப்சம் உப்பு. ஒரு பெரிய டப்பில் ஹாஃப் கப் வந்து எப்சம் உப்பு தண்ணியோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பாதத்தை அரை மணி நேரம் அளவுக்கு ஊற வைங்க. இது உண்மையிலே நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் அதிசயிக்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய மாற்றத்தை இதன் மூலமாக நம்ம பார்க்கலாம். வெள்ளைப்பாகு மற்றும் பெருஞ்சீரக டீ. ஹாஃப் டேபிள் ஸ்பூன் வெள்ளைப்பாகு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரக விதையை சேர்த்து ரெண்டு கிளாஸ் தண்ணியில் போட்டு கொதிக்க வைக்கணும். அது அரை பங்கா வத்துறப்போ வடிகட்டி ஆற வச்சு குடிக்கணும். இது ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை குடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முட்டைக்கோஸ் இலைகள். முட்டைக்கோஸ் இலைகள் வந்து உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான நீர் சத்தை உறிஞ்சிக்குது. ஸோ பாதங்களை முட்டைக்கோஸ் இலைகளால் மூடி பேண்டேஜ் போட்டுக்கணும். அதுக்கு பதிலாக நீங்கள் உருளைக்கிழங்கு துண்டுகளை கூட பயன்படுத்தலாம். மக்காச்சோள நார்கள். மக்காச்சோளம் வாங்குறப்போ சில பேர் அதன் மேலே இருக்கக்கூடிய சருகு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய நாரை பிரித்து தூக்கி எறிஞ்சிட்டு வாங்குவாங்க. ஆனால் உண்மையிலேயே சோளத்தை விட அதில் இருக்கக்கூடிய நாரில் தாங்க அதிகமான சத்து இருக்குது. ஒரு கப் தண்ணியில் சில மக்காச்சோள நாரை சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் வடிகட்டி குடிங்க, வீக்கம் வலியெல்லாம் காணாமல் போயிடும். Lemon juice. நீர்க்கட்டு பிரச்சனைக்கு இது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். ஒரு கிளாஸ் வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு லெமன் ஜூஸை பிழிஞ்சு தினமும் குடிச்சிங்கன்னா பாதத்தில் தேங்கி இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சிடும். பூண்டு. டெய்லியும் ரெண்டு மூணு பூண்டை துண்டை வந்து சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அது திசுக்கள் இருக்கக்கூடிய தேவையில்லாத கெட்ட தண்ணியை உறிஞ்சிடும். இது பாத வீக்கத்தை தடுக்குது. குறிப்பாக சமையலை பூண்டு சேர்த்துக்கிறத விட டெய்லியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பச்சையாக ரெண்டு பூண்டு பல்லு அப்படியே சாப்பிட்டுட்டு வாங்க, உடம்புல இருக்கக்கூடிய தேவையற்ற கொழுப்புகளையும் குறைச்சிடும்.
கொத்தமல்லி விதைகள். கொத்தமல்லி விதைகள் அலர்ஜி எதிர்ப்பு பொருளாக இருக்குது. ஒரு கப் தண்ணியில் மூணு டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி விதையை கலந்து கொதிக்க வச்சு அரை பங்கா வத்துற வரைக்கும் காய்ச்சி ஆறுனதுக்கு அப்புறமா வடிகட்டி குடிங்க. இப்படி ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை செஞ்சால் நல்ல மாற்றம் இருக்கும். ஆலிவ் ஆயில், பட்டைப்பொடி மற்றும் பால் கலவை. ஒரு டீஸ்பூன் பால் மற்றும் ஆலிவ் ஆயில் கொஞ்சம் பட்டைப்பொடி சேர்த்து பேஸ்ட் பண்ணி காலில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்ச நிமிஷம் அப்படியே வச்சிருக்கணும். டெய்லி இதை செஞ்சிங்கன்னா பாதத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அலர்ஜி வீக்கம் சரியாயிடும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.